மரணமே காணாத மாமன்னர் புலித்தேவரை வணங்கி கடலூர் மாவட்டம் பண்ருட்டில் நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் வழங்கப்படும், அதை வழங்கியது நான் தான், இந்த தேவர் சமுதாயத்திற்கு எதிராக துரோகம் செய்தது நான் தான் என்கிற போல ஒரு தகவலை உறுதி அந்த மக்களுக்கு கொடுத்திருக்கின்றார். தேவர் சமுதாய மக்கள் மிகப்பெரிய அளவிலே, பிற்படுத்தப்பட்ட மக்கள் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்படுகின்ற இந்த இடஒதுக்கீட்டில் தேவர் சமுதாயத்திற்கு கடந்த சட்டமன்ற தேர்தலை துரோகம் இழைத்த எடப்பாடி அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அதே துரோகத்தை இந்த தேவர் சமுதாயத்திற்கு செய்வதற்கு தயாராக இருக்கின்றார் என்பதை முக்குலத்து சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எடப்பாடி தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தேவரின மக்கள் மீது அடக்குமுறைகள் கட்டவிழ்த்து விடப்படும், தேவர் இளைஞர்கள் மீது பொய் வழக்குகள் போடப்படும். அதிக அளவிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்தால் நம்மளுடைய வேலை வாய்ப்புகள், நமக்கு கிடைக்கக்கூடிய அரசாங்க வேலை வாய்ப்புகள் பறிக்கப்படும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வருகின்ற சட்டமன்ற தேர்தலை முற்றிலுமாக முக்குலத்த சமுதாய மக்கள் போன தேர்தலை எப்படி புறக்கணித்தார்களோ அதே போல் இந்த தேர்தலை புறக்கணிப்பதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தென் மாவட்டத்தில் பிரச்சாரத்துக்கு வருகின்ற பொழுது, குறிப்பாக நெல்லைக்கு வருகின்ற பொழுது, புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மிகப்பெரிய கருப்பு கொடி போராட்டத்தை எனது தலைமையில நடத்தப்படும் என்பதை எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சமுதாயத்திற்காக மிகப்பெரிய தியாகம் செய்த தலைவர்கள் எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே மிகப்பெரிய அதிகாரத்தில் இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், அவரை போன்ற தலைவர்கள் எல்லாம் புறக்கணித்து விட்டு இந்த தேவர் சமுதாயத்துக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்திருக்கின்ற எடப்பாடியை வன்மையாக கண்டிக்கின்றோம் புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழக சார்பாக. நன்றி, வணக்கம்.